ஒரே இரவில் ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு ஒரு பிச்சைக்காரன் எப்படி சொந்தக்காரன் ஆனான் சிட்டியின் மிகப்பெரிய பிசினஸ்மேன் ஏன் அவனை பார்க்க வருகிறார் அவனின் அந்த தோற்றத்தை பார்த்து ஏன் அதிர்ச்சி அடைகிறார் பின் தனது விலை உயர்ந்த காரில் அந்த பிச்சைக்காரனை பயபக்தியுடன் அழைத்துச் செல்லும் ரகசியம் என்ன நகரத்தின் மிக பெரிய தொழிலதிபர் பகுதியை சேர்ந்த ஒரு அநாதைக்கு தன் குடும்பத்தின் எதிர்ப்பையும் மீறி உயிரையே ஒரே மகளை ஏன் திருமணம் செய்து வைத்தார் அந்த ஏழையின் உண்மை பின்புலம் தெரிந்த ஊரில் உள்ள பணக்காரர்கள் எல்லாம் ஏன் அவனை பார்த்ததும் பயந்து நடுங்குகிறார்கள் ஒரு மூணு மாட மல்லிப்பூ கொடுமா. உன்ன கல்யாணம் பண்ணதுக்கு பதில் நான் கடல விழுந்து சேர்த்துப் போயிரலாம். உன் ஃப்ரெண்ட்ஸ்ஓட வீட்டுக்காரங்கள ஐபோன் வாங்கி தராங்க. டைமண்ட் ரிங் வாங்கித் தராங்க. ஆனா நீ கேவலம் பத்து ரூபாய்க்கு மல்லிப்பூ வாங்கிட்டு வந்திருக்க. உன்னை ஏன் புருஷன சொல்லிக்குறதுக்கு நான் பேசாம தூக்கல தாங்களா? சந்திரனா தனது அப்பாவின் வார்த்தைகளை ஏற்று ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள். ஆனால் ஹரிஷ் ஒரு தொழிலதிபர் இல்லை என்பதும் அவன் ஒரு சேரியில் பிறந்து வளர்ந்தவன் என்பதும் அவன் ஒரு ஏழை என்பதும் தெரிந்து அதிர்ச்சியில் உறைந்து போனாள் அதனால் சந்தனா ஒரு நிபந்தனை விதித்தாள் ஹரிஷ் தனது கணவன் என்பதை வெளியே வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது என்று ஹரிஷ் உண்மையில் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரனை போலவே வாழ்ந்து வந்தான் வீட்டில் உள்ள அனைவரும் ஹரிஷை எப்பொழுதும் மரியாதையின்றியே நடத்தினர் அவன் மீது அனைவரும் தங்களது அதிகாரத்தை காட்டினர் அவனுக்கு ஒரு நல்ல உணவோ வீட்டுக்குள் வாழ நல்ல இடமோ கூட தரவில்லை ஹாலில் உள்ள கார்பெட்டின் மீதோ இல்லை சில சமயம் நாய்களை கட்டி போட்டு வைக்கும் அறையில் கூட உறங்கினான் இந்த உடஞ்ச கிளாஸ் பீஸ்க்கு இருக்க மதிப்பு கூட இல்லாத பிச்சைக்காராம அவனை போய் ஒரு பிசினஸ் மேன் போய் சொல்லி எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுங்க ஏன் அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒரு ஃபாரின் பிரீட் நாயாவது வாங்கி கொடுத்துருக்கலாம்

இப்படி ஒரு அசிங்கப்பட்ட வாழ்க்கையை ஏற்று வாழும் அளவிற்கு அரிஷின் வாழ்வில் என்னதான் நடந்தது சந்தனா தன் திருமணம் வெளிநாட்டில் நடந்ததாகவும் தன் கணவர் லண்டனில் பெரிய தொழிலதிபர் என்றும் தன் தோழிகளிடம் பொய் சொல்லி சமாளித்தாள் அப்போது அவர்கள் தங்கள் கணவர்கள் கொடுத்த விலை உயர்ந்த பரிசுகளை காட்டும் போது சந்தனாவின் மனம் கொந்தளித்தது சரி பரவாயில்ல கல்யாணத்துக்கு தான் கூப்பிடல அட்லீஸ்ட் உன் ஹஸ்பண்ட் இன்டர்வாவது பண்ணுவியா இல்லையா பா எல்லாம் அவசர அவசரமா நடந்துருச்சுப்பா அப்புறம் அவரு ரொம்ப பிஸி பர்சன் அண்ட் லண்டன்ல ஒரு பெரிய பிசினஸ் மேன் இந்தியாவுக்கு வந்து கல்யாணம் பண்றதுக்கு கூட அவருக்கு டைம் இல்ல அதனாலதான் எங்க கல்யாணத்தை லண்டன்ல வெரி லிமிடெட் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் கூப்பிட்டு நடத்த வேண்டியதா போச்சு எவ்வளவு நாள் தான் உன் ஹீரோவை மறைச்சு வைக்கிறான்னு பாக்குறோம் இதுதான் டி என் ஹீரோ ஃபர்ஸ்ட் அனிவர்சரிக்கு வாங்கி கொடுத்த டைமண்ட் நெக்லஸ் ஒரு முறை வேலண்டைன்ஸ் டே அன்று ஹரிஷ் தனது மனைவி சந்தனாவுக்கு ரெட் ரோஸ் பொக்கே வாங்கி தர ஆசைப்பட்டான்

அவ்வளவு காஸ்ட்ல எனக்கு கிஃப்ட் நான் எப்படி கொடுக்க முடியும் அது நீ என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும் நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா கேவலம் ஒரு பொண்டாட்டி கேக்குற ஒரு கிஃப்ட் கூட உன்னால வாங்கி தர முடியல சி சந்தனா அவ்வாறு கூறி சென்றது ஹரிஷுக்கு மிகவும் வேதனை அளித்தது ஒன்றும் பேசாமல் வேறு வழி இன்று அங்கிருந்து சென்றான் வேலண்டைன்ஸ் டே முடிந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு ஹரிஷ் சந்தனாவுக்கு தருவதற்காக கிஃப்ட் ஒன்றினை வாங்கி வந்திருந்தான் அப்படி அந்த கிஃப்ட் பாக்ஸில் என்ன இருக்கிறது என்று ஆர்வமாக திறந்து பார்த்தாள் சந்தனா அந்த கிஃப்டை பார்த்து மறுநொடியே அதிர்ச்சி அடைந்தாள் சந்தனா என்னது ஜிம்மி சூ சாண்டில்ஸா இது டென் லேக்ஸ்க்கு மேல இருக்குமே இது எப்படி நீ வாங்கிட்டு வந்த சந்தனா அது ஒரு தான் டூப்ளிகேட் இது அப்படி ஹரிஷ் கூறியவுடன் ஏமாற்றத்துடன் அந்த சாண்டல்களை தனது அறைக்கு எடுத்து சென்றாள் இருந்தாலும் அந்த சாண்டல்களின் குவாலிட்டியை பார்த்த சந்தனாவுக்கு ஹரிஷின் மேல் கொஞ்சம் சந்தேகம் வந்தது ஏனென்றால் அவற்றை பார்த்தாலே அவை அப்படியே ஒரிஜினல் போன்றே இருந்தது அவளுக்கு மறுநாள் அந்த சாண்டில்களை எடுத்துக்கொண்டு அதன் ஷோரூமுக்கு சென்றாள் சந்தனா அப்போது அங்கு இருந்த சேல்ஸ்கள் சந்தனாவை பார்த்து மேடம் நீங்க ராஜேஸ்வரன் ஃபேமிலி ஃப்ரெண்டா ராஜேஸ்வரன் ஃபேமிலி அவங்களா அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்களாச்சே அவங்க மீட்டிங் கிடைக்கிறதே பெரிய விஷயம் பெரிய பெரிய ஆளுங்களே அவங்க அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் ஆனா நீங்க ஏன் அவங்கள பத்தி கேக்குறீங்க மேடம் உங்க கையில இருக்குல்ல இந்த பாக்ஸ் ஜிமிச்சூ சாண்டல்ஸ் இது ரொம்ப ஸ்பெஷல் எடிஷன் சாண்டல்ஸ் இதோட கட்டிங் டிசைன் இந்த லோகோ இதெல்லாம் டூப்ளிகேட் பண்றது இம்பாசிபிள் இந்தியால இது ஒரு பீஸ் தான் இருக்கு அதுவும் ராஜேஸ்வரன் ஃபேமிலி தான் வாங்குனாங்க அப்படி என்றால் ஹரிஷ் ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்தவனா இல்லை என்றால் அங்கிருந்து இதை திருடி கொண்டு வந்தானா ஒரு பைசா கூட இல்லாதவன் கையில் எப்படி இந்த சாண்டல்ஸ் வந்தது ஹரிஷின் உண்மையான முகம் என்ன அவ்வளவு பெரிய பணக்காரன் என்றால் எதற்காக சந்தனாவின் வீட்டில் வந்து அசிங்கப்பட வேண்டும் என்று நினைத்துக் அங்கிருந்து கிளம்பிய சந்தனா அவன் ஏதோ ஒரு தந்திர வேலை செய்துதான் இதை தனக்கு பரிசளித்திருக்கிறான் என்று தனக்குள் கூறிக்கொண்டாள் சில நாட்களில் அந்த சாண்டல்ஸை பற்றி மறந்தே போனாள் ஒரு நாள் காலையில் ஹரிஷ் காய்கறிகளை வாங்குவதற்காக வெளியே சென்று இருந்தான் அப்போது வேக வேகமாக கிளம்பிய சந்தனா கோபமாக ஹாலுக்கு வந்து கத்த ஆரம்பித்தாள் அம்மா ஹரிஷ் அப்ப இருக்க மாட்டான் நான் இன்னைக்கு அவனை நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா இந்த மகாராஜா வீட்லயே இல்ல ஆனால் சந்தனா ஹரிஷை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போதே அங்கு வந்தான் ஹரிஷ் இவனெல்லாம் ஆபீஸ் கூட்டிட்டு போறது ரொம்ப முக்கியமா நீ சும்மா இருமா ஹரீஷ் எங்க போய் தொலைஞ்ச நல்லா கேட்டுக்கோ நான் உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன் இனிமே என் கூட கிளம்பி என் ஆபீஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு வேலை செய் இப்படியே வீட்டுல வேலை செஞ்சு ஓபி அடிக்காத போய் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா உன்னால எனக்கு லேட் ஆகுது ஒரு ரெண்டு நிமிஷம் சந்தனா ரெடி ஆயிட்டு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல இப்பதான் என்ன முத முதலா வெளியே கூப்பிடுற என்னதான் அவளுக்கு என் மேல கோவம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் ஏதோ இருக்கு இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிடக்கூடாது எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிருக்கணும் ஹலோ பொண்டாட்டி போலாமா எல்லாத்தையும் எடுத்துட்டு வா மறந்துட்டேன் பேக் எடுத்துக்கிட்டியா உம் ஓகே உம் சிறிது நேரத்தில் சந்தனாவும் ஹரிஷும் சந்தனாவின் அலுவலகம் வந்தடைந்தனர் ஹலோ மிஸ்டர் ஆஃப்டல் வீட்டுக்காரா நான் உன்னை பார்த்ததுக்காக ரொம்ப யோசிக்காத எப்பவும் கிழிஞ்சு தோணி அழுக்கு தாடின்னு தெருவாளர் பிச்சைக்கார மாதிரி இருப்ப ஆனா இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு ஏன்னு பார்த்த அவ்வளவுதான் ஓவர ஆசையை வளர்த்துக்காத எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள வந்து சேர Hey princess. <laughs> ஆளைய பார்க்க முடியல எங்க போன நீ உன்னை பாக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு ஐயோ அவ்ளோ சீன் எல்லாம் இல்ல வீட்ல கொஞ்சம் வேலை அதிகம் அவ்ளோதான் ஓ ஓகே ஓகே பை தி வே ஐ ஹேவ் समथिंग ஃபார் யூ சர்ப்ரைஸ் வாவ் see what i got for you sabya sachi lehenga deepika pargone ava kalanathuk kattna அதே பிராண்ட் உனக்காக ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்த இத நீ உன் கல்யாணத்துக்கு போட்டா சும்மா தெறிக்கும் வாவ் இது எனக்காக வாங்கிட்டு வந்தியா திஸ் இஸ் சோ லவ்லி தேங்க் யூ சோ மச் ஃபார் தி கிஃப்ட் இதுக்கெல்லாம் எதுக்கு தேங்க்ஸ் சொல்ற சந்தனா உனக்காக நான் என்ன வேணா வாங்கி தருவேன் என் ஃப்ரெண்ட் மூலமா ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி வாங்கின ஜஸ்ட் இது 20 லட்சம் தான் ஆச்சு ஓ மை காட் 20 லட்சமா

இந்த லக்கங்கா பிராண்டட் எல்லையா How dare you dirty bugger? அஷோக் மேலும் எதுவும் செய்வதற்கு முன்னர் அவனை தடுத்த ஹரிஷ் ஒரிஜினல் சில்க் யூஸ் பண்ணுவாங்க இது என்ன கர்மோ ஃபேப்ரிக் சீப்பா ஒரிஜினல் டிசைன் வேற மாதிரி இருக்கும் இது என்னது வேற மாதிரி இருக்கு ஒரிஜினல் லோகோல கேபிட்டல் எஸ் இருக்கும் ஆனா இதுல என்ன இருக்கு ஸ்மால் எஸ் இருக்கு இந்த மாதிரி துணி எல்லாம் லோக்கல் மார்க்கெட்ல ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும் ஹரிஷ் அவ்வாறு சொன்னதும் சந்தனாவும் அந்த லோகோவை பார்த்து அது டூப்ளிகேட் என்பதை உறுதி செய்து கொண்டால் அதை பார்த்து அசோக் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறினார் என் ஃப்ரெண்ட் தான் ஐ திங்க் பை மிஸ்டேக் தப்பா அனுப்பியிருப்பான் நான் உனக்காக ஒரிஜினலே ஆர்டர் பண்றேன் சந்தனா நான் உனக்கு டூப்ளிகேட் எதுக்கு கொடுக்க போறேன் சொல்லு ஒரு நிமிஷம் வந்துடுறேன் ஹா ஹலோ ஓகே ஓகே கால் சரி வை சந்தனா இது வரைக்கும் நான் உனக்கு என்ன அட்வைஸும் பண்ணது கிடையாது ஆனா இப்ப சொல்றேன் இந்த அசோக் உனக்கு டூப்ளிகேட் கிஃப்டை கொடுத்து மேனிபிளேட் பண்ண ட்ரை பண்றேன் அவனை தயவு செஞ்சு நம்பாத உனக்காக ஒரு நாள் கண்டிப்பாக ஒரிஜினல் லெஹெங்காவை நான் கிஃப்ட் பண்றேன் அதுக்காக நான் எவ்வளவு வேணா ஹார்ட் பண்ணி நான் வாங்கி தரேன் ஹரிஷ் தனது மனதில் தேக்கி வைத்திருந்ததை எல்லாம் சந்தனாவிடம் கொட்டிவிட்டு அவளது பதிலுக்கு காத்திருக்காமல் அங்கிருந்து வேக வேகமாக கிளம்பி சென்றான் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல இந்த மாதிரி அவன் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல நான் அவன் கூட நிறைய சண்டை போட்டிருக்கேன் அசோக் மாதிரி ஆளுங்க கிட்ட நான் ஏமாந்துற கூடாதுன்னு எதை பத்தியும் கவலைப்படாம எனக்காக பேசிட்டு போறான் ஃபர்ஸ்ட் செக்யூரா ஃபீல் பண்ண வைக்கிறான்

ஹரீஷ்காக இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டதை என்னால வீணடிக்க முடியாது இந்த கம்பெனிக்கு ஹரீஷ விட அசோக் தான் முக்கியம் தேங்க்யூ மேடம் ஹரீஷ் உனக்கு என்ன பைத்தியமா என்ன நினைச்சிட்டு இருக்க எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா அவ்வளவு தைரியம் வந்துருச்சா ஏதோ ஒரு நாள் கொஞ்சம் இடம் கொடுத்து ஆபீஸ்க்கு கூட்டிட்டு வந்தா இவ்ளோ ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிருக்க ஆபீஸ்க்கு கூட்டிட்டு வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். சந்தனாவின் பேச்சிற்கு எந்த பதிலும் பேசாமல் அமைதியாக இருந்தான் ஹரிஷ். கோபமாக கொண்டிருந்த டேய் பாருடா. நல்லா நான் அளவுக்கு உனக்கு தைரியமா? பார்த்தா அந்த டூப்ளிகேட் கூட வாங்க வக்கலாதவன் மாதிரி இருக்க. நீ என்ன சொல்றியா? டேய் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேச பிச்சைக்கார நாய் நீ என்ன எதிர்த்து பேசுறியா இங்க இருந்து வெளியே போடா என்று கூறி அசோக் அனைவரின் முன்னிலையிலும் தன்னை அசிங்கப்படுத்தியதை அரிஷுக்கு மிகுந்த கோபத்தை வரவழைத்தது மற்றவர்கள் தனது அமைதியை அடிமைத்தனம் என்று இனியும் நினைக்க கூடாது என்று பதிலடி கொடுக்க முடிவு செய்தான் அரிஷ் அதனால் இவ்வளவு நாள் அடக்கி வைத்திருந்த கோபத்தை எல்லாம் இப்போது வெளிக்காட்ட ஆரம்பித்தான் அசோக்கின் கைகளை முறுக்கிய ஹரிஷ் விஷயம் நின்னுட்டு இருக்கால

தனது கோபத்தை மொத்தமும் கொட்டி விட்டு அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த பிறகு ஹரிஷின் மனம் மிகவும் லேஸ் ஆனது அப்போது திடீர் அவனது மொபைலுக்கு ஒரு கால் வந்தது அதை அட்டன் செய்தான் ஹரிஷ் உங்க கால்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார் இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஸ்பெஷல் பர்சனோட மீட்டிங் செட் பண்ணிருக்கேன் அட்ரஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்து இந்த தடவை மீட் பண்ணி பாருங்க அப்புறம் இது இருநூத்தி கோடி டீல் சார் நீங்க இந்த டீலை ஃபைனல் பண்ணாதான் நாம அந்த ப்ராஜெக்டை எடுத்துக்க முடியும் சார் ப்ளீஸ் சார் எனக்கு யாரை மீட் பண்றத பத்தியும் எப்பவும் எந்த பிரச்சனையும் இருந்ததே இல்லை புரியுதா ஆனால் நீங்க எனக்கு ரெண்டு கண்டிஷன்ஸுக்கு ஓகே சொல்லணும் ஒன்னு சபியசாட்சி பிராண்டில் இமீடியட்டா ஒரு லெஹங்கா வேணும் அதோட காஸ்ட் மினிமம் ஒரு கோடியாவது இருக்கணும் ரெண்டாவது அது என்ன நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன் அதுவும் ரொம்ப முக்கியம் இந்த ரெண்டு விஷயத்தையும் அர்ஜென்ட்டாக செஞ்சு முடிச்சிருங்க ஓகே ஆட்டோ போலாம் போகலாம் கோல்டன் கோல்டன்பால் சொ சிட்டியில் மட்டுமில்லாமல் இந்த மாநிலத்திலேயே மிகவும் லக்ஸரியான ரெசிடென்சியல் ஏரியாவாகும் ஆனால் அரிஷ் யாரை பார்க்க செல்கிறோம் எந்த மாதிரி இடத்துக்கு என்ற எந்த தகவலும் இன்றி வாட்ஸ்அப்பில் வந்த அந்த முகவரிக்கு லோக்கல் ஆட்டோவில் ஏறி சென்றான் அந்த ஏரியாவில் அந்த சிட்டியில் இருக்கும் பணக்காரர்கள் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களில் உள்ள பணக்காரர்களின் வீடுகளும் உள்ளன பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் அங்கு வந்து செல்வார்கள் அதனால் அங்கு ஒரு சாதாரண ஆட்டோவில் இருந்து இறங்கி அவனை கசங்கிய சட்டையுடனும் செருப்புடனும் உள்ளே செல்ல முயன்ற அரிஷை பார்த்த செக்யூரிட்டிகள் அவனை தடுத்தனர் தம்பி நீ எங்க உள்ள பார்க்க வந்திருக்கேன் போகணும் கொஞ்சம் வழி விடுங்க ஹலோ இப்படிதான் வரவும் போறவெல்லாம் சொல்றான் உன்ன ஒரு தடவையாவது கண்ணாடியில பாத்திருக்கியா செருப்பும் ஆளும் அவனும் தம்பி இது கோல்டன் பேர் சொசைட்டி ஐ எம் சோ ப்ரௌட் ஆஃப் யூ வைபவ் ஃபோர்ப் ஸ்டாப் ரிச்சஸ்ட் மேன் இன் இந்தியாவில் ஒருத்தனாக வந்திருக்க அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட்லேயும் நம்பர் ஒன்னாக இருக்க இந்தியாவோட ஒன் ஆஃப் தி சொசைட்டியான கோல்டன் சொசைட்டியோட ஓனர் நீ இந்த ஸ்டேட்டில் இருக்கிற பெரிய பெரிய பில்டிங்ஸ் மால்ஸுக்கு ஒன் அண்ட் ஒன்லி ஓனர் நீ இதெல்லாம் பார்க்குறப்போ அப்பப்போ

என்ன மாதிரி பார்க்க பிச்சைக்கார மாதிரி இருந்தா யாரா இருந்தாலும் அப்படிதானே பண்ணுவாங்க சார் நீங்க ஏன் சார் இப்படி இருக்கீங்க உங்களை பார்த்து நாலு வருஷம் ஆச்சு சார் அப்ப எப்படி இருப்பீங்க ஆனா இப்போ மிஸ்டர் வைபவ் அதை பத்தி சொல்ல இப்போ எனக்கு நேரம் இல்லை அதெல்லாம் நேரம் வரப்போ சொல்றேன் நான் இப்போ உள்ள போகணும் ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் ஒன்று இருக்கு நான் உங்களை மறுபடியும் வந்து பார்க்குறேன் என்று கூறிவிட்டு ஹரிஷ் உள்ளே சென்றான் அவ்வளவு பெரிய பணக்கார முதலாளியே அந்த பிச்சைக்காரன் போல் இருப்பவனிடம் அவ்வளவு பவ்யமாக நடந்து கொண்டதை பார்த்த அந்த செக்யூரிட்டி மிரண்டு போய் நின்றார் அவ்வளவு பெரிய பணக்காரன் ஏன் அரிசை சார் என்று அழைக்க வேண்டும் ஒருவேளை அவன் மிகப்பெரிய பணக்காரனா அப்படி என்றால் ஏன் இவ்வாறு நடிக்க வேண்டும் என்று அந்த செக்யூரிட்டிகள் தங்களுக்குள் பேசிக் கொண்டனர் ஹரிஷ் உள்ளே நடந்து சென்ற அந்த சொசைட்டியின் கிளப் ஹவுஸை அடைந்தார் அப்போது அங்கு கோட் சூட் அணிந்த பெரிய மனிதர்கள் இருந்தனர் அவர்களை பார்த்த ஹரிஷ் அங்கு வெளியே வந்து ஒரு செடியின் மறைவில் அமர்ந்து யாருக்கோ கோபமாக கால் செய்தான் இவங்களோட தான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்கன்னு ஏன் முன்னாடி சொல்லல இவங்க கூட எவ்வளவு பெரிய டீலா இருந்தாலும் பரவாயில்ல நான் செய்ய முடியாது யார் அந்த பெரிய ஆட்கள் அவர்களை பார்த்து ஏன் தனது முகத்தை மறைத்துக்கொண்டு அங்கிருந்து சென்றான் அவ்வளவு பெரிய டீலை வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு ஹரிஷின் வாழ்வில் இதற்கு முன் நடந்த சம்பவங்கள் என்ன ஹரிஷ் மிக பணக்காரன் என்றால் ஏன் வீட்டோடு மாப்பிள்ளையாக அசிங்கப்பட வேண்டும் அவனை பற்றிய உண்மை சந்தனாவுக்கு தெரிந்தால் என்ன செய்வாள் ஹரிஷ் சந்தனா திருமணம் ஏன் நடந்தது எல்லாம் தெரிந்து கொள்ள இப்போதே போக்கெட்பம் டவுன்லோட் செய்யுங்கள் கிங் தொடரை கேளுங்கள்